ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தேங்காய் சாதம் செய்ய போகிறோம். மத்தியானம் லஞ்சுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, கடுகு. இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போடுறேன். இப்போ கடலப்பருப்பும் காஞ்ச மிளகாயும் போடுறேன்.
அதைத்தான் இப்போதான் சொல்றீங்களா?
அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, துருவி வச்சுருக்க தேங்காய் போடுறோம். தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா வதக்குனோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். இப்போ நமக்கு சாப்பாடு சாதம் வடித்து வச்சுருக்கிறேன், அது போட்டு கிளறிட வேண்டியதான். தேவையான அளவு சால்ட்டு. நல்லா கிளறியாச்சு. இப்போ வந்து லஞ்சு பாக்ஸில் போட வேண்டியதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.